அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute channel. So இன்னைக்கு பொது தமிழ்ல அடுத்த இலக்கண டாபிக்கான பெயர் சொல்லை வகை அறிதல், பெயர் சொல்லின் வகை அறிதல் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கொஸ்டின் வந்து நீங்க கன்ஃபார்ம் எடுத்துடலாம். ஓகே. ஸோ அப்போ பெயர் சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றின் பெயரை குறிப்பிடும் சொல்லுதான் பெயர் சொல் சொல்லுவோம். இப்போ பெயர் ஒன்றின் ஒரு பெயரை குறிப்பிடுறீங்க அப்படின்னா ஒரு பெயரை குறிக்கும் சொல்லுதான் பெயர் சொல் அப்படின்னு சொல்றோம். ஓகே. அது பெயர் சொற்களுக்கு பின்னால் வேற்றுமை உறுப்புகள் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பெயர் சொல் இருக்கு, இப்ப நாய் இருக்குன்னா அந்த நாய்க்கு பின்னாடி வந்து ஒரு வேற்றுமை உறுப்பு வந்து வந்து நிற்கும். வேற்றுமை உறுப்பு அப்படின்னா ஐயால் கு, ஐ ஆல் கு, இன் அது கண், இதுதான் வேற்றுமை உறுப்புன்னு சொல்லுவாங்க. ஓகே. ஐயால் கு இன் அது கண். அப்போ ஒரு தொழிற்பெயர் இருந்துச்சு அப்படின்னா அந்த தொழிற்பெயருக்கு பின்னாடி இந்த வேற்றுமை உறுப்புகள் வந்து இருக்கும். ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் நாய் அப்படின்னு ஒரு தொழிற்பெயர் இருக்குன்னா அந்த தொழிற்பெயருக்கு பின்னாடி வந்து வேற்றுமை உறுப்பு இருக்கும். பாருங்க, நாய், நாயை, ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. நாய் ஓடு, ஒடு, நாயொடு, ஒடு, ஒடுன்றது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. ஓகே. கு நாய்க்கு, நாய் கூன்றது நான்காம் வேற்றுமை உறுப்பு. ஐயால் கு இன்னது கண் சொல்லுவோம்ல. ஸோ அப்ப இந்த ஒரு தொழிற்பெயர் இருந்துச்சுன்னா அந்த தொழிற்பெயருக்கு பின்னாடி என்ன இருக்கு? வேற்றுமை உறுப்புகள் வந்து வேற்றுமை உறுப்புகள் சேர்ந்து பின்வருமாறு அமையும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. வேற்றுமை உறுப்பு அமையும். ஒரு தொழிற்பெயர் இருக்குன்னா அந்த தொழிற்பெயருக்கு பின்னாடி வேற்றுமை உறுப்பு அமையும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பெயர் சொல்லை பார்த்தீங்கன்னா 6 வகையாக பிரிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே. பெயர் சொல்லை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 6 வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஃபர்ஸ்ட் பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு 6 விதமா பிரிக்கலாம். ஸோ இது ஈஸியான டாபிக். ரொம்ப உங்களுக்கு பொதுத்தமிழ் பொறுத்தவரை இந்த டாபிக் ஈஸியான டாபிக். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வந்து கண்டிப்பா வந்துடும் இதுல. ஸோ அதனால பொருள் பெயர் அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு பொருளை சொல்றீங்க. பொருள் பெயர்னா மனிதனும் வரும், மரமும் வரும். ஓகே. மரம், மாடு, பாண்டியன்றது மனிதன். ஓகே. ஒரு மனிதனோட பேர் தான் பாண்டியன். குழலின்றது ஒரு பெண்ணோட பெயர். அப்போ பொருட்பெயர் அப்படின்னா ஒரு பொருளோட பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே. இடப்பெயர் அப்படின்னா இடத்தின் பெயர். ஊர், சென்னை, மேடு, காசி மேடு அப்படின்னா அது இடப்பெயர். ஓகே. மதுரை. ஸோ இதுனா இடப்பெயர். காலப்பெயர் அப்படின்னு ஆண்டு, வெள்ளிக்கிழமை, சித்திரை, காலை, இதுனா காலப்பெயர். ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் நீங்க. சினைப்பெயர் அப்படின்னு கை, கண், மூக்கு, வால், கிளை, வேர். ஒரு இப்போ மரம் இருக்கு, மரத்துக்கு சினை பெயர் என்னது? வேறு. ஓகே. மரத்துக்கு சினை என்னது? வேறு. அது சினை அப்படின்னா அந்த ஒரு உறுப்புன்னு சொல்லுவோம். ஓகே. சினை அப்படின்னா உறுப்பு. ஸோ கை, கண், மூக்கு, வால், கிளை எல்லாமே உறுப்பு, சினை பெயர். பண்பு பெயர் அப்படின்னா நன்மை, வெண்மை, தன்மை, கருமை. ஸோ பண்புன்னு சொல்லுவோம். குணப்பெயர். ஸோ குணப்பெயர் அப்படின்னா நன்மை, வெண்மை. அவ வந்து நல்ல பையன் சொல்லுவோம். ஸோ நல்ல அப்படின்னா குணப்பெயர், அவனோட குணம் தான் நல்ல பையன் சொல்லுவோம். நன்மை, வெண்மை, தன்மை, கருமை. ஓகே. தொழில் பெயர் நடத்தல், கொடுத்தல், செய்தல், கற்றல். தொழில்னாலே தள்ள, தொழில் பெயர்னாலே தள்ளுல முடியும். ஓகே. நடத்தல், கொடுத்தல், செய்தல், கற்றல். ஸோ எல்லாமே தள்ளு அல்லுல முடியும். ஸோ தொழிற்பெயர். ஸோ அப்ப ஒரு தொழிற்பெயர்னா என்னது? ஒரு தொழிற்பெயருக்கு பின்னாடி என்ன இருக்கும்? வேற்றுமை உறுப்பு வந்து இருக்கும். ஸோ வேற்றுமை உறுப்பு வந்து இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே. ஸோ அப்போ தொழிற்பெயர் நடத்தல், கொடுத்தல், செய்தல், கற்றல். ஸோ இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தொழிற்பெயர் வந்து அடிக்கடி கேட்பாங்க உங்களுக்கு. தொழிற்பெயர் கொடுத்து ஒரு வினைச்சொல்லை கொடுத்து பெயர் சொல்லை கொடுத்து தொழிற்பெயர் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஓகே.
ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து கேட்கலாம், பார்க்கலாம். சொல்லின் வகை அறிதல். இனிமை அப்படின்றது என்ன பெயர் சொல்ல இனிமை அப்படின்றது என்ன வகைன்னு கேட்குறாங்க. ஸோ இனிமைன்றது பண்பு பெயர். ஓகே, இனிமைன்றது பண்பு பெயர். ஏன்னா இனிமைன்றது ஒரு பண்பு, குணப்பெயர்னு சொல்லலாம். குணப்பெயர் அல்லது பண்பு பெயர் எது வேணா சொல்லலாம். குணப்பெயர் அல்லது பண்பு பெயர். ஓகே, அதே மாதிரி சொல்லின் வகை அறிதல். பாடுதல் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, பாடுதல் அப்படின்னா தொழிற்பெயர். ஓகே, பாடுறீங்க நீங்க. ஸோ பாடுதல். ஸோ தல் வருதா, அல் வருது. ஸோ அல்லுன்ற விகுதி வருதா? ஸோ அல்லுன்ற விகுதி வந்தா தொழிற்பெயர் அர்த்தம் இடத்துல. அதே மாதிரி பெயர் சொல்லின் வகை அறிக வேந்தன். ஸோ வேந்தன்றது என்னது? வேந்தன்றது பொருட்பெயர், மனிதனோட பெயர். வேந்தன்றது மனிதனோட பெயர். ஸோ பொருட்பெயர். சென்னை பெயர் சொல்லின் வகை அறிக. சென்னைன்றது இடப்பெயர். ஓகே, சென்னைன்றது இடப்பெயர். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக தான் உங்களுக்கு tnpsc வந்து கேட்பாங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். ஸோ ஈஸியாக தான் முந்தைய அந்த இப்போ tnpsc இந்த டாபிக் பொறுத்தவரை ஈஸியாக தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு மார்க் வந்து எடுத்துடலாம் நீங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.